ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி, அதே சமயத்தில் கொஞ்சம் ரேரான ரெசிபி தான். வாட்டர் ஹென் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீர்க்கோழின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா காணாங்கோழி இப்படிலாம் சொல்லுவாங்க. அது கிடச்சதுன்னா யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு வந்து நான் ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், 1.5 ஸ்பூன் பெப்பர், அரை ஸ்பூன் வந்து சோம்பு, இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதுங்க. வறுத்து அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிக்கணும். இதை மாற்றிக்கிட்டு அடுத்து இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா? பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லி, புதினா, இந்த மாதிரி இதில் வந்து வாசனையாக இருக்கக்கூடியது நிறைய இந்த மாதிரி சேர்க்கும் பொழுது அந்த கவிச்ச வாடை இல்லாமல் போயிடும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்து அதில் 10 பல் பூண்டு, அதோட ஒரு பெரிய துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒரு 10-12 வெங்காயம் இதெல்லாம் போடணுங்க. எல்லாம் போட்டு அதோடைய கருவேப்பிலை, மல்லி, புதினா சும்மா கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்குங்க. ரொம்ப அப்படியே கருக தேவையில்லை, ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதையுமே இந்த ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட வந்து இன்னும் ஒரு விஷயம், தேங்காய் வந்து நீங்கள் துருவி வச்சுருந்தீங்கன்னா அப்படியே சேர்த்து வதக்கி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் பல்லு பல்லாக எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதை தனியாக எண்ணெயெல்லாம் தேவையில்லைங்க. சும்மா நம்ம காலையில் வச்சு நைட்டு வரைக்கும் வைக்கும்போது கெடாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக இதை வந்து ரோஸ்ட் பண்ணிடக்கூடாது. தேங்காய் வந்து ரோஸ்ட் பண்ணும்போது கொழுப்பு கெட்ட கொழுப்பாக மாறிடும்னு சொல்லுவாங்க. அதனால் லைட்டாக சூடேற வரைக்கும் பண்ணிவிட்டு அதை அப்படியே அந்த ஜாருக்கு மாற்றிக்கலாம், அவ்வளோதான். இது ரொம்ப மட்டும் எப்பயுமே தேங்காயை ரொம்ப வறுத்துறாதீங்க. வறுத்து எடுத்த மாதிரி எடுத்தோம்னா கொலஸ்ட்ரால் கெட்டதாகிடும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இதில் இருக்க குட் கொலஸ்ட்ரால்லாம் போயிடும். அதனால் அப்படியே லைட்டாக நான் அவ்வளோதான், ஒரு கிண்டு கிண்டி சூடானோடனே மாற்றிக்கிட்டேன். இப்போ அதை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கடுகு, உளுந்து, கொஞ்சமாக ஜீரகம் எல்லாம் போட்டு தாளிக்கிறேங்க. எப்போவும் தாளிப்புக்கு நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரியே போட்டுக்கலாம். அதோட ஒரு துண்டு பட்டை, ஒரு 2 கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஏலக்காய் 1, இதெல்லாமே சேர்த்துக்கணும். கொஞ்சம் கல்பாசி ஒரு துண்டு, அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் பெரிய வெங்காயம் தான் 2 வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். அந்த சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து அதையும் வதக்கணுங்க. அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி ஒரு 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இதை நீங்கள் தக்காளியெல்லாம் வதக்குற மாதிரி செய்யுங்க. அதாவது மிக்சி ஜாரில் அரைக்க வேணாம். அரைச்சா வந்து குழம்பு மாதிரி ஆயிரும். ரொம்ப தண்ணியாக கிரேவி மாதிரி வேணும்னு சொன்னால் இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்து கொஞ்சம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்த பின்னாடி கருவேப்பிலை, மல்லி, புதினாவும் சேர்த்துக்கிட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் இதோடய சேர்த்து வதக்குறேன். அதோட ஒரு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு இன்னும் 2 கூட சேர்த்து போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கும் போது காரம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் பசங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நான் ஒன்றே ஒன்று தான் சேர்ப்பேன். இது கூட இப்போ வதங்கின முன்னாடி தக்காளி, தேவையான உப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. தக்காளி இருக்கிற இடம் தெரியாமல் வதங்கின முன்னாடி இந்த வாட்டர் ஹென்னை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
இதை எப்படி வாஷ் பண்ணுறதுன்னா, நல்லா உப்பு மஞ்சள் போட்டு ஃபஸ்ட்டு 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தயிர் போட்டு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஊற விட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுங்க, வாடையே இருக்காது. இப்போ அதை சேர்த்துட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்குறேன். இதை வந்து இந்த வாடை கவிச்ச வாடை இல்லாமல் இருக்கிறதுக்கு தயிர் போட்டு அரை மணி நேரம் ஊற வைங்க. அடுத்து இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச விழுதையும் அதில் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டு ஒரு 2-3 நிமிஷம் அந்த பச்சை வாடை போக வரைக்கும் கிண்டி விடுங்க. இது வரை பண்ணிங்கன்னா இது வந்து நீர்க்கோழின்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. உண்மையிலே நீங்கள் நார்மலாக சிக்கன் சாப்பிட்றத விட இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது மாதிரி வந்து இது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளதுங்க. இது வந்து கோல்டு, காஃப், ஆஸ்துமா அந்த மாதிரி ப்ராப்ளம், வயிற்றுல புண்ணு இருந்தால் சரி பண்ணும், கேன்சருக்கு ப்ரிவென்ஷனாக முன்னாடியே நமக்கு தடுக்கிற மாதிரி ஒரு ஆற்றல் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெடிசனலாக நிறைய யூஸ் பண்ணுறாங்க. கிராமங்களில் கிடைக்கும், யாராவது வச்சுருந்து சில நேரங்களில் வேணுமான்னு கேட்பாங்க. அப்படி கிடைச்சதுன்னா யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி கிடைக்கலைன்னா ஒன்றும் செய்ய முடியாதுங்க. வில்லேஜ் சைடு கண்டிப்பாக கிடைக்கிது. எப்போயாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தான் கிடைக்கும். எங்களுக்கு இத்தனை வருஷத்தில் நான் யூஸ் பண்ணதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டு குக்கர் விசில் போடணும். ஒரு 7-8 விசில் வச்சு எடுத்துங்க. எடுத்த பின்னாடி பார்த்திங்கன்னா அழகாக அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து, இது நான் ஊற்றின எண்ணெயெல்லாம் கிடையாது, 1.5 ஸ்பூன் தான் நான் எண்ணெய் ஊற்றுனேன், கவனிச்சிருப்பீங்க. அப்படியே அந்த வாட்டர் ஹேண்ட்லேருந்து வெளியே வர்ற கொழுப்பு தான் அப்படியே சூப்பராக வந்துருச்சு. இப்போ அதில் கருவேப்பிலை, மல்லி, புதினா போட்டு இறக்கிக்க வேண்டியதாங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்படியே சூடாக நம்ம சூப்பராக சாதத்துக்கும் சரி, சப்பாத்திக்கும் சரி, ரொட்டி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குங்க. இதை நீங்கள் வந்து ஆப்பத்துக்கு கூட வச்சுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இடியாப்பம் ஆப்பத்துக்குமே சர்வ் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து தேங்காயும் சேர்த்துருக்கனால அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks.